இனிப்பு பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இன்றைக்கி. இதுக்கு தேவையான பொருட்கள்: இட்லி அரிசி ரெண்டு டம்ளர், அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் உளுந்து. ஃபஸ்ட்டு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன் நான். கரெக்டாக ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த அளவு எடுத்திருக்கீங்களோ அதே டம்ளர் யூஸ் பண்ணுங்கள், சேம் டம்ளர். அதே டம்ளரில் அரை டம்ளர் நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அரிசியை தனியாக உளுந்து தனியாக நம்ம ஊற வைக்கணும். நான் வந்து மிக்சிலே இன்றைக்கி அரைச்சி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஊற வச்ச உளுந்து எடுத்து போட்டுக்கோங்க. அதை நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். உளுந்து ஆடிருச்சுங்க, அதை எடுத்து ஊற்றிக்கிறோம். அதே ஜாரில் அரிசி போட்டுக்கிறோம். நீங்கள் வந்து அரிசிக்கு ஆட்டுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கெட்டி பதத்தில் தான் இந்த மாவு இருக்கணும். கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் கெட்டியாக ஆட்டுங்க அரிசியை. பாருங்கள், அது விழுகிறப்ப உங்களுக்கு அந்த ரொம்ப யூ வந்து ஃப்ளோ ஆகக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் மாவு. இந்த மாதிரி நம்ம வந்து அரிசியையும் உளுந்தையும் ஆட்டிட்டு உப்பு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அரிசியையும் உளுந்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஃபெர்மெண்டேஷன் பண்ண போகிறோம். மாவு வந்து ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க, நல்லா புளிச்சிருச்சு. இப்போ இந்த புளிச்ச மாவில் நம்ம எப்படி இனிப்பு பணியாரம் செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் அந்த யூஸ் பண்ணேன் பார்த்தீங்களா கிளாஸு, இதே கிளாஸில் ரெண்டு டம்ளர் மாவை வந்து நிறச்சி எடுத்து நான் இந்த பவுலில் ஊற்றிருக்கேன். அந்த ரெண்டு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க, ஏன்னா நான் ஒரு டம்ளர் வந்து சரிசமமாக இருந்தது இனிப்பு. உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக வேணும்னா கொஞ்சம் கா டம்ளர் மட்டும் வெல்லம் சேர்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை நம்ம கரைக்க போகிறோம். ஜஸ்ட் கரைஞ்சா மட்டும் போதும், சும்மா அதில் இருக்க கல் மண்ணெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காண்டி. வெல்லம் வந்து லைட்டாக நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அந்த வெல்லத்தை இருத்திக்க போகிறோம். ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம காய்ச்சி வச்ச வெல்லத்தை இதோட சேர்த்துக்கிறோம், இருத்தி எடுத்து சேர்த்துக்கிறோம். கரெக்டாக ரெண்டு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் வெல்லம் சேர்த்துருந்தேன் நான். நீங்கள் கொஞ்சோண்டு இனிப்பு வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க வெல்லம். இப்போ அந்த இதை ஊற்றிட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட பதத்தை பாருங்கள், இதுவும் கொஞ்சம் ஊற்றுற மாதிரி ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றி இதை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அந்த மாவை வந்து ஒரு டம்ளரில் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பணியாரம் ஊற்றுறதுக்கு. கரண்டியில் எடுத்து ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்கங்கே செதறும். ஸோ மாவை வந்து நான் டம்ளரில் ஃபில் பண்ணிவிட்டு ஒவ்வொரு குழிலையும் ஊற்றிக்கிட்டேன். இப்போ அதை திருப்பி போட்டுடலாம். நம்ம இனிப்பு பணியாரம் ரெடிங்க. அது எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள் நம்ம இனிப்பு பணியாரம்.